வாழைப்பழம், வெல்லம் ஆகிய ரெண்டு பொருட்களை மட்டும் வச்சு டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபியை தான் செய்ய போகிறோம். எல்லோருமே சுலபமாக செய்கிற வகையில் இந்த வாழைப்பழ halwa இருக்க போகுது. ஸோ இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to Asmas Tamil Kitchen.
ஒரு கிலோ அளவுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கிறேன். அத்தனை பழங்களையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கிறேன். வாழைப்பழ துண்டுகளை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் அரைச்சி வச்ச வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். மிதமான தீயில வச்சுட்டு வாழைப்பழம் கலர் மாதிரி வர வரைக்கும் தொடர்ச்சியாக கிளறி விட்டுட்டே இருங்க. அடுத்ததாக வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்காக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் முழுசாக கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், வாழைப்பழமும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், வாழைப்பழம் கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை பாகு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகு சேர்த்ததும் அடுப்பை தொடர்ந்து குறைஞ்ச தீயிலே வச்சுட்டு தொடர்ச்சியாக கிளறி விட்டுட்டே இருங்க. இடையில ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நமக்கு halwa பதம் வர்ற வரைக்கும் தொடர்ச்சியாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் திரும்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன்.
பாருங்கள், halwa பதத்துக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். பாருங்கள், கரண்டிலையும் ஒட்டாமல் பாத்திரத்துலேயும் ஒட்டாத அளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு தேவையான halwa பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவி வச்சுருக்கிற பிளேட்டுக்கு halwaவை மாற்றிக்கலாம். இது அப்படியே ஒரு மூணு மணி நேரத்துக்கு செட்டாக விட்டுறலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம halwaவை எடுத்து தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.